அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். எந்த ஒரு சமுதாயத்திற்கும் தராத ஒரு விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கின்றான் என்றால் அது அல் குர்ஆன் தான். மற்ற சமுதாயத்துக்கும் அல்லாஹ் வேதத்தை தந்தான். ஆனால் அவங்களுக்கு அந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாற்றிக்கிட்டாங்க, நிறைய திருத்தத்தை ஏற்படுத்திட்டாங்க. ஆனால் அல் குர்ஆனை பொறுத்த வரைக்கும் எப்படி இறங்கிச்சோ இன்றளவும் அது அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அதற்கு காரணம் அல்லாஹ் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். அல்லாஹ் தான் அல் குர்ஆனை பாதுகாத்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த ஒரு அருட்கொடை அல் குர்ஆன் தான். ஏன் இது நமக்கு அருட்கொடையாக இருக்கின்றது அப்படின்னு கேட்டால், நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு குர்ஆனில் இருக்குது. இப்போ நார்மலாக நம்ம லைஃப்பில் ஏற்படுற சின்ன சின்ன ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இதில் இருக்குது. மறுமைக்கான நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கும் இதில் தீர்வு இருக்குது. எல்லாமே இருக்குது. இதை டெய்லி நம்ம எடுத்து ஓதிட்டு வரும்போது அந்த நேரத்தில் நமக்கு என்னதான் டென்ஷன், பிரச்சனைகள், பதட்டம் இருந்தாலும் அதே நிமிடமே அப்படியே கூல் டவுன் பண்ணிடும். நீங்கள் குர்ஆனை எடுத்து ஓதி பாருங்கள், அந்த அளவுக்கு உங்கள் மனசு அமைதியாக ரிலாக்ஸாக ஆகிடும். அவ்வளவு விஷயம் அடங்கி இருக்குது. அதோடு இல்லாமல் ஓதுன அதே செகண்ட் நமக்கு நன்மைகள் கிடைக்குது. ஒரு எழுத்து ஓதுனாலே 10 நன்மை நமக்கு கிடைக்கும். நம்ம குர்ஆனை எடுத்து ஓதும்போது வெறும் ஒரு எழுத்தை நம்ம ஓத போகிறது இல்லை, அட்லீஸ்ட் ஒரு பேஜாவது ஓதுவோம். இது குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன். ஒரு பேஜ் ஓதுனாலே அவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதன் காரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற முசீபத்துக்கள் நீங்கும். இது உண்மையான விஷயம். நீங்கள் டெய்லியும் குர்ஆனை எடுத்து ஓதிட்டு வரும்போது எல்லா வறுமை, முசீபத்துக்கள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கும். அதில் நிறைய துவாக்கள் இருக்குது. ஒவ்வொரு துவாக்களும் நம்முடைய பிரச்சனைகள் தீர்க்க பெரும் உதவியாக இருக்கும். நீங்கள் எடுத்து ஓதி பாருங்கள், இன்ஷால்லா பல தீர்வுகள் இருக்கும். குர்ஆன் முழுக்கமே சிறப்பான ஒரு விஷயம்தான். எல்லா வசனங்களும் நமக்கு தேவையான வசனங்கள், நமக்கு உதவி செய்கின்ற வசனங்கள். அதில் சில குறிப்பிட்ட சூறாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு சூறாவை தான் நான் சொல்ல போகிறேன். நபியவர்கள் மட்டும் இந்த சூறாவை சிறப்பிச்சு சொல்லல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் சிறப்பிச்சு சொல்கின்றான். குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த சூறாவை தனியாக சொல்கிறான். ஏன்னா குர்ஆன் முழுக்கமே சிறப்பு தானே. அல்லாஹ் நம்மை பார்த்து பேசுகிறான் ஒரு ஒரு விஷயத்தையும். அதில் இந்த ஒரு சூறாவை கொண்டு வரான். அப்போ எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு சூறாவாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உம்முல் குர்ஆன் சொல்லுவாங்க இந்த சூறாவை, அதாவது குர்ஆனின் தாய். ஒரு தாய்னா எப்படி இப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம், மற்ற எல்லா ஆளுங்களை விட தாய்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. நம்ம மார்க்கத்துலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. தாய்க்கு நம்ம பணிவிடை செய்வதால் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. தாயை நல்லா பார்த்துக்கணும் சொல்லிட்டு மார்க்கமும் நமக்கு வலியுறுத்துகின்ற விஷயம். மார்க்கத்தை நிறைய பேர் குறை சொல்லுவாங்க ஒரே ஒரு விஷயத்தில். எந்த விஷயத்தில்? பெண்களை வந்து நீங்கள் கீழே நடத்துறீங்க, ஹிஜாப் போடுறீங்க சொல்லிட்டு. ஆனால் உண்மையாக அப்படி இல்லை. மார்க்கத்தில் ஒரு தாய்க்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் தாய். அப்போ தாயினாலே ஒரு சிறப்பான ஒரு விஷயந்தான்.
குரானின் தாய் சொல்வதிலிருந்து இந்த சூரா எவ்வளவு ஒரு சிறப்பு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா முழு குரான் ஒரு அருட்கொடை. அந்த குரானுக்கு தாயா ஒரு சூரா இருக்குதுன்னா அதுக்கு ஈடு என வேற எதுவுமே இல்லை. குரானில் ஒரு பவர்ஃபுல்லான சூரா சொல்லலாம். அல்ஹம்து சூரா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற இந்த சூறாவை தான் நான் சொல்கிறேன். உம்முல் குரான், உம்முல் கிதாபுன்னு சொல்கிறாங்க இதை. இன்னொரு பேர் வந்து அஸ்-சபஉல் மசானி, அதாவது திரும்ப திரும்ப ஓதப்படும் வசனங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூறாவிற்கு நிறைய பெயர்கள் இருக்குது. எந்த சூறாவிற்கும் இப்படி நிறைய பெயர்கள்லாம் இல்லை, அல்ஹம்து சூறாவுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் குரானில் ஆரம்பமே இந்த சூறாவை கொண்டு ஆரம்பிக்கப்படுகின்றது. இந்த சூறாவை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த சூறாவில் இருக்குது. இதை நீங்கள் மனப்பூர்வமாக அதனுடைய பொருள் உணர்ந்து ஓதும்போது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினச்சதை உடனே நடத்தி தரும் சக்தி இந்த சூறாவிற்கு உண்டு. ஏன்னா இது வரைக்கும் எந்த நபிக்கும் தரப்படாத வசனங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு இந்த அருட்கொடையை தந்துள்ளான். அதுவும் எப்படி இந்த வசனங்கள் இறக்கப்பட்டது? இப்போ நார்மலாக ஒவ்வொரு வசனங்கள் இறங்கும் போதும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் கொண்டு வருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே ஓதுவாங்க. அதை வச்சு தான் குறிப்பு எழுதி வச்சாங்க. குரான் வந்து அப்படி தான் வந்துச்சு, எழுத்து வடிவில் வரல, வஹி மூலமாக இறங்கியது. இப்போ இந்த வசனங்கள் எப்படி இறங்குச்சுன்னா, வானத்தில் இது வரைக்கும் திறக்கப்படாத கதவுகள், அந்த கதவை இது வரைக்கும் யாரும் திறந்து வந்ததே இல்லையா, திறக்கப்படாத கதவுகள் வழியாக ஒரு மலக்கு வராங்க. இது வரைக்கும் அந்த மலக்கு பூமியில இறங்கி வந்ததே இல்லை. வந்து இந்த ஒரு வசனங்கள் எடுத்து வந்து கொடுக்குறாங்க, சிறப்பாக சொல்லி கொடுக்குறாங்க. இது வரைக்கும் எந்த நபிக்கும் இந்த மாதிரி கொடுக்கல சொல்லிட்டு. அதுவும் எங்கேருந்து கொண்டு வராங்க? அர்ஷின், அல்லாஹ்வின் அர்ஷின் கீழிலிருந்து இந்த வசனங்கள் கொண்டு வரப்பட்டது. அப்போ எவ்வளவு சிறப்பு அடங்கிய வசனங்கள் சொல்லிட்டு பார்த்துக்குங்க. இதை நம்ம நல்ல பொருள் உணர்ந்து ஓதி துவா செய்யும் போது நிச்சயமா நம்முடைய கோரிக்கை நிறைவேறும். நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதுவாங்க. ஏன்னா தொழுகை இல்லை, இந்த சூறா இல்லைன்னா தொழுகையே இல்லை. தொழுகையின் ஆரம்பத்தில் இந்த ஒரு சூறாவை தான் ஓதணும். தொழுகையில ஓதிட்டு அப்படியே விட்டுருவாங்க. நார்மலாக துவாக்கள்ல இது கேட்கவே மாட்டாங்க. ஒரு முறை நீங்கள் துவாவாக இந்த ஒரு சூறாவை ஓதி கேட்டு பாருங்க, உடனடியாக பதில் கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு சூறாவை பற்றி என்ன சொல்கிறான், என் அடியானுக்கும் எனக்கும் இருக்கிற விஷயம் இது, இதில் இருக்கிற ஒரு வரியை ஓதி கேட்டாலும் அவன் கேட்டது கிடைக்கும், நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறான். எல்லா சூறாக்களின் ஆரம்பத்திலையும் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் அப்படின்னு இருக்கும். நம்ம எதை ஓத ஆரம்பித்தாலும் இந்த பிஸ்மி சொல்லி தான் ஆரம்பிக்கணும். ஆனால் சூரா ஃபாத்திஹால பொறுத்த வரைக்கும் ஆரம்ப வசனம், அதாவது ஒரு வசனமாகவே இருக்குது, பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். முதல் வசனமே இதுதான், பிஸ்மில்லாஹ் தான். இதுவும் இந்த சூறாவோட சிறப்புகளில் அடங்கும். நீங்கள் நார்மலாக நீங்கள் ஓதாதீங்க, வெறும் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் அப்படி நீங்கள் ஓதி கேட்டால் உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஒவ்வொரு வசனமும் என்ன, அதனோட தமிழ் அர்த்தம் என்ன, என்னதான் இருக்குது இந்த சூறால சொல்லிட்டு ஒரு முறை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பிறகு அல்லாஹ்விடம் நீங்கள் வேண்டி கேட்டு பாருங்கள், உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அப்படின்னா என்னது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கிறேன். இந்த ஒரு வசனத்தை நீங்கள் திரும்ப திரும்ப சொன்னாலே உங்களுடைய எல்லா காரியமும் சக்சஸ் தான். அடுத்தது என்னது? அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
எல்லா புகழும் அகிலம் அனைத்தையும் படைத்து ரட்சிக்கும் இறைவனுக்கே. அதாவது அல்லாஹ்வை புகழ்றோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு அவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம். இப்போ அல்லாஹ்விற்கு நமக்கு நன்றி செலுத்தினா நமக்கு என்ன கிடைக்கும்? இன்னும் நம்முடைய அருட்கொடைகளை அதிகப்படுத்துவான், நமக்கு இன்னும் அதிகமாக வழங்குவான். அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஒரு வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் கூட எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்து புகழ்ந்து சொல்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், அவனை புகழ்கிறோம். அப்போது இந்த ஒரு வார்த்தைக்கே அவ்வளோ சிறப்பு இருக்குது. அதான் சொல்கிறேனே, இதில் இருக்க ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் தனித்தனியாக ஓதி கேட்டாலே உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். முதல் 2 வசனம் பார்த்தாச்சு. அடுத்த 2 வசனங்கள் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன், தீர்ப்பு நாளின் அதிபதி. இதில் ரஹ்மான் ரஹீம், அர் ரஹ்மான் அர் ரஹீம் அல்லாஹ்வின் மிக சிறந்த பெயர்கள், நம் மீது கருணையை காட்டக்கூடிய பெயர்கள். இந்த 2 பெயரை கொண்டு நீங்கள் துவா செஞ்சாலும் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும். அவ்வளவு சிறப்பு இருக்குது. அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் உள்ள சிறந்த பெயர்களில் இந்த 2 பெயர்களும் ஒன்று. இப்போ நம்ம பார்த்த முதல் 4 வசனங்களுமே அல்லாஹ்வை புகழக்கூடிய வசனங்கள். அதனால தான் இந்த சூறாவை அல்லாஹ் 2 பகுதியாக பிரிச்சிருக்கிறான். ஃபஸ்ட்டு பார்ட்டு இந்த 4 வசனங்கள் அல்லாஹ்விற்கு உரியது, அதாவது எனக்குரியது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து வருகின்ற 3 வசனங்கள் என் அடியானுக்குரியது, அதாவது நமக்குரியது, நமக்காக கேட்குறோம். அது என்ன? இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம். அல்லாஹ்வே தான் நம்ம வணங்குறோம், அவன்கிட்ட உதவி தேடுறோம். நம்மளால் எதுவுமே முடியாது. ஒரு எஜமான் கிட்ட ஒரு அடியான் எப்படி கேட்பானோ அந்த மாதிரி பணிந்து கேட்குறோம். இந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு போதும். இய்யாக்கா நஅபுது வ இய்யாக்கா நஸ்தஈன் சொல்லிட்டு ஒவ்வொரு துவாவும் நீங்கள் கேட்டாலே போதும், அல்லாஹ் உங்களுடைய காரியங்களை உடனடியாக நிறைவேற்றி தருவாங்க, உங்கள் கஷ்டங்களை உடனடியாக நீக்குவோம். அந்த அளவுக்கு இந்த ஒரு வசனம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நம்முடைய இயலாமையே நம்ம சொல்கிறோம், நம்மளால் ஒன்றுமே முடியாது, மனிதர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. நமக்கு ஏதாவது நல்லது நடக்கணும்னா அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வரணும். அதை தான் அழுத்தி கேட்குறோம் இந்த ஒரு வசனத்தில். அதனால தான் இதில் இருக்க ஒவ்வொரு வசனங்களும் சிறப்பு வாய்ந்த வசனங்களாக இருக்குது. அடுத்ததாக இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நீ எவர்களுக்கு பாக்கியம் புரிந்தாயோ அவர்களின் வழியில் எங்களை நடத்துவாயாக. அதாவது நல்ல நேரான வழியில நம்ம போகணும்னு சொல்லிட்டு கேட்குறோம். கடைசியாக சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மஹ்தூபி அலைஹிம் வலத்தாலீன் ஆமீன். உன் கோபத்துக்கு ஆளானவர்களின் வழியும் அல்ல, நெறி கெட்டவர்களின் வழியும் அல்ல. இதுக்கு முன்னாடி இருக்க வசனத்துல நம்ம நேர் வழியில செலுத்தணும் சொல்லி கேட்குறோம். இந்த வழியில என்னை செலுத்திராத, உன் கோப பார்வைக்கு ஆளான வழினா யார் அது? யூதர்கள். நெறி கெட்டவர்களின் வழினா கிறிஸ்தவர்கள். ஏன்னா அல்லாஹ்வின் கோப பார்வையில் யூதர்கள் ஆளாகி இருக்கிறார்கள் தான் இன்னை வரைக்கும் அவங்க சுத்தின்னு இருக்காங்க. அதே போல கிறிஸ்தவர்கள் நாளைக்கு மறுமையில இவங்களுக்கு நரக இதுதான் இருக்கும். ஏன்னா அல்லாஹ்வின் வேதம் இவங்களுக்கு வந்துச்சு, நபிமார்கள் வந்தாங்க, ஆனால் புறக்கணிச்சிட்டாங்க, வழி தவறி போயிட்டாங்க.
ஒரு மனிதன் நேரான வழியில போறதும் தவறான வழியில போறதும் அல்லாஹ்வின் கையில தான் இருக்கு. அல்லாஹ் தான் நாடியவர்களை நேரான வழியில செலுத்துறான். நாம இஸ்லாத்துல இருக்கிறோம், நமக்கு கவலை இல்லை சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா மார்க்கத்துல இருந்துட்டு நிறைய பேர் வழி தவறி போறாங்க. அந்த மாதிரி நமக்கு நடக்கவே கூடாது. என்னைக்குமே நேர் வழி நமக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. அது இந்த உலகத்திலையும் நம்மளை காப்பாற்றும், மறுமையில நமக்கு நல்ல வழி காமிக்கும், சொர்க்கம் நமக்கு கிடைக்கும். இதுல இருக்க ஒவ்வொரு வசனங்கள், 7 வசனங்கள் இருக்கு. 7 வசனங்களுமே ஆழ்ந்த கருத்துக்கள் கொண்ட வசனங்கள். நீங்க மேலோட்டமா ஓதி பார்த்தா உங்களுக்கு தெரியாது. அதனாலதான் ஒவ்வொரு வசனத்தையும் நான் உங்களுக்கு தமிழ் அர்த்தத்தோட ஓதி காமிச்சிருக்கேன். நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும், இனி தெரிஞ்சு வச்சுக்குங்க. ஏன்னா குரானை பொறுத்த வரைக்கும் நம்ம உணர்ந்து படிக்கணும். சும்மா அப்படியே ஓதிட்டு போகும்போது நமக்கு ஒண்ணுமே தெரியாது. நாம நேர்வழி பெறணும், நாம அதன் மூலமா பலன் அடையணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா குரானை வெறும் அரபில மட்டும் ஓதாம தமிழையும் சேர்த்து உணர்ந்து ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூரா. இப்ப நம்ம பார்த்தது சூரா ஃபாத்திஹா. இந்த சூறாவை வெறும் தொழுகையில மட்டும் ஓதாம மற்ற டைம்லயும் ஓதுங்க, அதிகமா ஓதுங்க. ஓதி நல்லா துவா செய்யுங்க. ஒரு முறை நீங்க பொருள் உணர்ந்து ஓதி துவா செஞ்சாலும் உங்க மனசுல இருக்க அந்த கஷ்டம் உடனடியாக நீங்கும். ஏதாவது ஒரு தேவை உங்களுக்கு இருக்கு, உடனே என்ன பண்ணுங்க, அல்ஹம்து சூரா ஓதி நல்லா துவா செய்யுங்க. கண்டிப்பா அந்த தேவை நிறைவேறும். ஏன்னா இது அனுபவபூர்வமான உண்மை. நிறைய பேர் இதனால பலன் பெற்றிருக்கிறாங்க. சஹாபாக்கள் காலத்துல நிறைய பேர் இதை ஓதி இருக்கிறாங்க. ஒரு நோய் நிவாரணியாக ஓதி இருக்காங்க. நீங்க எல்லாத்துக்கும் நீங்க ஓதலாம். உங்க மனக்கவலைக்கும் இது மருந்தா இருக்கும், உடல்ல இருக்கிற நோய்களுக்கும் இது மருந்தா இருக்கும். ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.